Tamil Nadu, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் தொடர்ச்சியான மழையுடன் கூடிய பருவநிலை நிலவி வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கடுமையான மழை பதிவாகி, தரங்கம்பாடி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் தலா 5 சென்டிமீட்டர் மழை கொட்டியுள்ளது. சென்னை நகரின் பல பகுதிகளில் 2 முதல் 3 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகி இருக்கிறது. வங்கக்கடலின் தென்மேற்கு பகுதியில் உருவான தாழ்வு மண்டலம் தற்போது ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக மாற்றமடைந்து வடமேற்கே நகர்ந்து 27ஆம் தேதிக்குள் புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் Tamil Nadu கடற்கரைக்கு அருகே ஸ்ரீலங்கா கடலோரத்தை ஒட்டி நகரும் வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையின் பல பகுதிகளிலும் கனமழை தொடரும். அடுத்த 7 நாட்களில் தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில் மிதமான முதல் கடுமையான மழை, இடியுடன் கூடிய மழை மற்றும் 40 முதல் 50 வரையிலான கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் வாய்ப்புள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸ் ஆகவும், குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கும். வானம் மேக மூட்டத்துடன் காணப்படும். இடைவிடாது மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மீனவர்கள் கடலில் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடலோர மாவட்டங்களில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புயலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படலாம். மாவட்ட நிர்வாகங்கள் மீட்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. பொதுமக்கள் அவசர தேவைகளுக்காக 1070 அல்லது 1913 எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மழை மற்றும் புயலால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க அரசு அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. மக்கள் தேவையில்லாமல் வெளியில் செல்வதை தவிர்க்கவும், பாதுகாப்பான இடங்களில் இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடரும் வானிலை மாற்றங்கள் தமிழகத்தின் பல பகுதிகளில் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் நிலையில் உள்ளன. எனவே அரசு வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது முக்கியமானது.